ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. ஈஸியாக banana cake வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும், நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சியில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். அதே கப்பில் ஒரு கப்பு பாலும் சேர்த்துட்டு
ரெண்டு வாழைப்பழத்தை கட் பண்ணி அந்த கூடயே சேர்த்து நல்லா மிக்சியில் ஃபைனாக அரைச்சிட்டு அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு முட்டை சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுருங்க. நல்லா பிளெண்ட் பண்ணால் தான் கேக் வந்து நல்லா பஃபியாக நல்லா சாஃப்டாக வரும்.
அதே கப்பில் ஒரு கப்பு மைதா மாவு, கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சலிச்சு விட்டுட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுறலாம். நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணால் தான் கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக வரும். இதில் வந்து ஒரு ஸ்பூனு பட்டர் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுரு.
வெனிலா எசன்ஸ் அரை ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க.
கேக் அவனில் வெண்ணெய் சேர்த்து இதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ வந்து நான் ஓடிஜியில் வச்சுருக்கேன். ஒரு 20 நிமிஷம் வச்சேன். சூப்பராக நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இது banana cake யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 20 நிமிஷம் இருந்தால் போதும். ஈஸியாக நம்ம வீட்டிலையே banana cake செஞ்சிடலாம். சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஓரத்தெல்லாம் அப்படியே கத்தியில் வந்து எடுத்து விட்டுட்டு நம்ம பிளேட்டில் மாற்றினோன்னா சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு நம்ம எடுத்தோன்னா சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலையே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். வாழைப்பழம் முட்டை இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம வீட்டில் ஆரோக்கியமான முறையில் செஞ்சிடலாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.